அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்படுவது தொடர்பில் வாக்குறுதி வழங்க முடியாது. நாட்டில் இருந்து இருபது சதவீத பொறியியலாளர்கள் வெளியேற்றம். தபால் ஊழியர்கள் நாளை முதல் பணி புறக்கணிப்பில். ஐந்து கோடி மதிப்புள்ள கேரள கஞ்சாவுடன் இருவர் கைது. இரண்டு பேருந்துகள் மோதி கோர விபத்து, இருபத்தி இரண்டு பேர் காயம். இணக்கப்பாடின்றி முடிவடைந்த அமைதி பேச்சுவார்த்தை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்படுவது தொடர்பில் வாக்குறுதி வழங்க முடியாது என கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் லால்காந்த உரையாற்றிய பொழுது இவ்வாறு தெரிவித்தார். கடந்த சில ஆண்டுகளாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்களில் சுமார் இருபது வீதமானோர் நாட்டில் இருந்து வெளியேறியுள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த மூன்று ஆண்டுகளில் இலங்கை மின்சார சபையின் இருநூற்றி இருபத்தி ஆறு பொறியியலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அதன் ஊடக பேச்சாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்தார். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் தொழில் வாய்ப்புக்காக அவர்கள் நாட்டில் இருந்து வெளியேறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். புள்ளி விவரங்களின்படி இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறியவர்களின் எண்ணிக்கையானது இலங்கை மின்சார சபையின் மொத்த பொறியியலாளர்களில் இருபது வீத சதவீதமாகும். அவர்களில் எண்பத்தி ஐந்து சதவீதமானோர் மின்சார பொறியியலாளர்களாவர். அத்துடன் எட்டு சதவீதமானோர் இயந்திர பொறியியலாளர்கள் என்றும் ஏழு சதவீதமானோர் சிவில் பொறியியலாளர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் நாளை முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர். நாளை மாலை நான்கு மணி முதல் குறித்த ஊழியர்கள் தமது சேவையிலிருந்து விலகி பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தபால் ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு, நிர்வாக அலுவலகம் மற்றும் கணக்காய்வு அலுவலகங்களில் ஊழியர்களின் பணியை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்தே தபால் ஊழியர்கள் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளனர். அதன்படி நாளை மாலை நான்கு மணிக்கு கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றத்தின் ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளனர். பின்னர் நாளை நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களில் உள்ள ஊழியர்கள் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. அனைத்து தபால் ஊழியர்களதும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாளை முதல் அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் மாதிபர் S R W M R P Sathkumar விடுத்துள்ள அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் நாளை முதல் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட தேர்தல் நடவடிக்கைகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றங்களோடு நேரடியாக தொடர்புடைய இருபத்தி நான்கு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரும் அவர்களில் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். இதைத் தவிர பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தெட்டு பேரும் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் மது அருந்தி வாகனம் செலுத்திய நூறு பேர் கைது செய்யப்பட்டதோடு கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் மூவாயிரத்து அறுநூற்றி முப்பத்தைந்து நபர்களுக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐந்து கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதி கொண்ட கேரளா கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் மாதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நாடளாவிய ரீதியில் போதைப் பொருளை தடுக்கும் நோக்கில் முன்னெடுத்து வரும் தேடுதலின் போதே குறித்த இரண்டு சந்தேக நபர்களும் கைதாகினர். அதன்படி போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று மாலை வத்தலை போலீஸ் பிரிவின் பங்களாவத்த பகுதியில் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சுமார் முன்னூற்றி ஒன்பது கிலோகிராம் நிறையுடைய கேரள கஞ்சாவை தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் கிராண்ட்பாஸ் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களால் வாடகைக்கு பெறப்பட்ட வீட்டின் அறை ஒன்றில் கேரளா கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்கள் வெலிசரை நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. மொனராகலை வெளியாய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்து நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததோடு இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். விபத்தில் தம்பகல்ல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சாரதி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தம்பகல்லவில் இருந்து மொனராகலை நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்ட தனியார் பேருந்து மோதியதில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றது. காயமடைந்த இருபத்தி இரண்டு பேர் மொனராகலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் மொனராகலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தளை கைகாவல பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற விபத்தில் கிராம உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனியார் பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற கிராம உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலும் தானே களமிறங்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சிறுபான்மை பங்காளி கட்சிகளின் தலைவர்களுக்கும் இடையில் கலந்துரையாடலின் போது சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என பிரதமர் HariniAmarasuriya தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதமரை மாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை ஜனாதிபதி தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு என்ன அவசரம்? பிரதமர் பதவியை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. ஜனாதிபதி என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் கேள்விக்குட்படுத்தவில்லை. ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தி அரசும் என் மீது அழுத்தங்களை தரவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில் இடம்பெற்ற அமைதி வழி பேச்சுவார்த்தை எவ்வித இணக்கப்பாடுமின்றி நிறைவடைந்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காக இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை அலாஸ்காவில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது இரு உலக வல்லரசுகளும் சுமார் மூன்று மணி நேரம் கலந்துரையாடி இருந்த நிலையில் எவ்வித உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் எந்த பொது அறிக்கையும் இரண்டு நாடுகளும் வெளியிடவில்லை. இந்த முக்கியமான சந்திப்புக்கு பின்னர் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை முன்னதாக அறிவித்திருந்த போதிலும் இரண்டு ஜனாதிபதிகளும் எவ்வித அறிவிப்புகளையும் வெளியிடாமல் வெளியேறினர். எவ்வாறாயினும் இந்த அமைதி வழி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அழைக்கப்படவில்லை. எனினும் இந்த சந்திப்பு இடம்பெறுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் உக்ரைன் ஜனாதிபதியும் அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களும் கலந்துரையாடினர். இதன்பொழுது ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு தமது வலுவான ஆதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.